உங்கள் பேர் வந்து ரவிச்சந்திரன்.
அப்பா பேர் பொஜ்ஜி என்கிற லிங்கம்.
ஆ ஆ ஆ
வெங்கட்நாயனப்பள்ளி, பச்சூர் போஸ்ட்டு, நாட்றம்பள்ளி தாலுக்கா, திருப்பத்தூர் மாவட்டம்.
ஆ. இப்போ நீங்கள் குச்சி தேவை, இந்த மாதிரி பதியம் போட்டு முளைச்சி வர்ற அளவுக்குன்னா கொடுப்பீங்கல்ல நீங்கள்?
எவ்வளோ செடினாலும் நீங்கள் சொன்னீங்களன்னா நான் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன்.
ஏற்பாடு பண்ணி கொடுக்குறீங்க. நாட்டு ரகம், நாட்டு திராட்சை, நாட்டு திராட்சை விதைக்கிறோம் நல்லா.
நாட்டு திராட்சை, பச்சை திராட்சை, பச்சை திராட்சை.
இதில் பச்சை திராட்சை விதைக்கும் இதில் நல்லா. ஏன்னா விதைக்கிறத தான் நம்ம இன்றைக்கி அதிகமாக வாங்குறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். விதை இருக்குது.
விதை இருக்குது. அதனால் ஐயா வந்து நமக்கு எவ்வளோ செடி தேவை அப்படின்னு நம்ம ஒரு வார்த்தை சொல்லிட்டிங்களன்னா, அவங்க செடி கட் பண்ணும்போது நமக்கு கட் பண்ணி வச்சு பதியம் போட்டு முளைச்சி வர்ற
வளர்த்து அது நோய் செடியிலேருந்தே நோய் வருது, அதுக்கு வளர்த்து கொடுக்கணும்.
வளர்த்து நல்லா தரமான ஒரு இதை பண்ணி அவர் கொடுக்கறதுக்கு ரெடி, நோய் இல்லாமல் கொடுக்கறதுக்கு அவர் ரெடியாக இருக்கார்.
ஆமாம் ஆமாம், நோய் இல்லாமல் கொடுக்கணும்.
உங்களுக்கு அப்படி தேவைன்னு சொன்னாக்க நான் என்னோடய யூடியூப் சேனல் மூலிமா நான் வந்து ரெஃபர் பண்ணுறேன் இவருக்கு. அன்னைக்கு இவர் வளர்த்து வச்சு அதுக்கு மருந்து அடித்து என்ன பண்ணுமோ அதெல்லாம் பாதுகாத்து கொடுப்பாரு. அன்னைக்கு ரேட்டு என்ன போகுதோ அதை வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு கொரியரோ இல்லை டேரெக்டாக டெலிவரி பண்ணுறதுனாலையும் எவ்வளோ எத்தனை உங்களுக்கு தேவைனாலையும் அவர் டெலிவரி பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கார்.
ம் ம்
ரெடி பண்ண கொடுத்துடலாம்ல நமக்கு எவ்வளோனாலையும் கொடுக்கலாம்.
எவ்வளோனாலும் நீங்கள் சொன்னீங்களன்னா நான் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன்.
ஏற்பாடு இவரே வந்து இவங்க தோட்டம் தான் வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் தோட்டம். நான் ஒன்றும் தேவை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா நான் என்னோடய கான்டாக்ட் நம்பரும் கொடுக்குறேன், இவரோட கான்டாக்ட் நம்பரும் கொடுக்குறேன். உங்களோட தேவைக்கு ஏற்ப இவர் வந்து பூர்த்தி செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கார். இப்போ வந்து முடிஞ்சிருச்சு, கட் பண்ணி போட்டுட்டாங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த இன்னொரு 3 மாதத்தில் இந்த திராட்சை காப்பு முடிஞ்சதுக்கப்புறமா இவர் வந்து கட் பண்ணி போடுவாங்க. அப்போ வந்து பதியம் போட்டு முளைச்சி வந்துச்சுன்னா வந்து சேல் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கார். உங்களுக்கு தேவைன்னா இந்த சேனல் மூலிமா நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு 2-3 செடி வந்து எக்ஸ்ட்ராவே வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்கறதுக்கு நான் ஏற்பாடு நான் செய்கிறேன்.
பாருங்கள், பதியம் போட்டு எப்படி வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 15 குச்சி போட்டு வச்சுருக்கேன். நம்மளதே வந்து செடி காஞ்சி போச்சு, அதுக்காக தான் இதை வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ செடி வந்து சிலது காயிற மாதிரி இருந்தால் அதோட வேருக்கடியிலே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு செடியை வச்சு விட்ருவாங்க இப்போவே. அதுவும் வந்து கொடி வளர வளர இது காய ஆரம்பிச்சிச்சுன்னா அது வந்து நல்லா பிடிச்சி வந்துடும். பாருங்கள், எல்லாமே வந்து வலை அமைப்பு தான், எல்லாமே வலை மாதிரி பின்னி தான் வந்து போட்டு வச்சுருக்காங்க. இது இந்த கல் தான் வந்து சைடில் வச்சுருக்காங்க. சிமெண்ட்டெல்லாம் வந்து இதுக்கு தாங்காதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து இது நாங்கள் எங்கள் ஊரில் வந்து திராட்சை கல்லுன்னு தான் சொல்லுவோம். கல் மாதிரி போட்டு தான் இது மேலே வலை மாதிரி பின்னிட்டு அது மேலே தான் கொடியெல்லாம் ஏற்றி விட்டுருக்காங்க. நம்ம சேனலில் வந்து ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, எனக்கு வந்து நாட்டு திராட்சை குச்சி வேணும் அப்படின்னு சொல்லி. அவருக்கு வந்து திண்டுக்கலுக்கு அனுப்புறதுக்காக தான் போயிட்டு நான் இப்போ கேட்டேன். அவங்க வந்து இப்போ வெட்டி நமக்கு தராங்க இந்த மாதிரி குச்சி. ஆனால் மேக்ஸிமம் வந்து நான் ஒரு 20லேருந்து 30 குச்சி நான் அவருக்கு அனுப்பிச்சிருக்கேன். எவ்வளோ வந்து அதில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அவரும் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறவன் அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு சொன்னார். நான் அவருக்கு கொரியரும் போட்டு விட்டுருக்கேன். நண்பர்களே, உங்களுக்கும் தேவைன்னா சொல்லுங்கள். ஒரு 2 மாதம் வந்து கழித்து தான் இந்த நாட்டு திராட்சையோட குச்சி டைரெக்டாக வந்து உங்களுக்கு கொடுக்க முடியும். ஏன்னா இப்போ கட் பண்ணால் இப்போல்லாம் வந்து பூ எடுத்து நல்லா வந்து காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் யாரும் கட் பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து திராட்சை அறுவடை முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு 1 வீக்கில் வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. செடியெல்லாம் வந்து அதிகமாக வளர்ந்துருக்கிற அந்த கொடி, பழைய கொடியெல்லாம் வந்து கட் பண்ணி போட்டுருவாங்க. அப்போ தான் அடுத்த சீசனுக்கு வந்து நல்லா பூ பூத்து காய் வைக்கும்ன்றதுக்காக தான். பாருங்கள், இப்போ இது வளர்ந்து வர்ற தோட்டம் தான் இது. இந்த வருஷமும் இதுலேயும் காய் வைக்கும். கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷம் ஆகாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20லேருந்து 25 வருஷம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதோட வேறு தண்டுகளெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்க. காய் வந்து வந்துருச்சு. கிட்டத்தட்ட வந்து இன்னும் ஒரு 2 மாசத்துல வந்து இது அறுவடைக்கு வந்துடும். அந்த அளவுக்கு வந்து காய்களெல்லாம் வந்திருக்கு. இப்போ இதில் வந்து இதுக்கு என்ன வேலை அப்படின்னு சொன்னால், காய் வந்துருச்சுன்னா இது கொலையெல்லாம் வந்து சிலது வந்து கீழே தொங்கி இருக்கும். அதாவது வந்து கொடி கீழே வந்துட்டு இருக்கும். அந்த கொடியெல்லாம் தூக்கி மேலே கம்பியில் கட்டுவாங்க. அதுக்கப்புறமா மேலே மாட்டியிருக்கிற அந்த கொலையெல்லாம் வந்து எடுத்து கீழே விடுவாங்க. இந்த வேலை வந்து நடக்கும். இன்னொரு வாரத்துக்குள்ளே இது நடக்கும். ஏன்னா கொஞ்சம் பிஞ்சு வந்து பிடிச்சி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. பிடிச்சி வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் எடுத்து விடுவாங்க. பாருங்க, ஒரு கல்லுக்கு அடியில் கிட்டத்தட்ட 3 குச்சி வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து இது வந்து வந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு மேலே தான் ஆகும் இது இந்த தோட்டம். நானும் சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். இப்போ இது சீசன் முடியறதுக்குள்ள, அதாவது வந்து இதோட ஆயுட்காலம் முடியறதுக்குள்ள பக்கத்தில் வந்து செடியை வச்சு விட்டுருவாங்க. இது மாதிரி நாற்று போட்டு அது வந்து வர ஆரம்பிச்சிரும். இப்படி தான் வந்து திராட்சை தோட்டத்தை வந்து மெயின்டைன் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இப்போ நிறைய நாளாகவே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் சைடில் திராட்சை தோட்டம் வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னே நிறையா இருந்தது, தண்ணி இல்லாமல் எல்லாம் எடுத்துட்டாங்க. இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதான் வந்து போட ஆரம்பிச்சிருக்காங்க. திரும்பவும் வந்து பழையபடிக்கு எங்கள் ஊர் வந்து மாறும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தண்ணி வந்து ஓரளவுக்கு இப்போ இருக்குது எங்கள் ஊர் சைடில். அந்த ஒரு காரணத்துக்காக திராட்சையை வந்து செடியை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் இதில் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வருஷத்துக்கு 2 சீசன் மட்டும்தான் இதில் வரும். இதில் எதனா ஊடு பயிராக விளைவிச்சு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஊடு பயிரெல்லாம் வச்சோம்னா இது பூச்சி தாக்குதல் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து ஊடு பயிரை எதுவும் போட மாட்டாங்க. ரெண்டாவது வந்து வேலையாட்களை வச்சு தான் இது வந்து கொத்தி எடுக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ட்ரில்லரை வச்சு நம்ம ஓட்டிக்கலாம். பவர் ட்ரில்லர் இல்லாத பட்சத்தில் நம்ம கூலி ஆட்களை வர வச்சு தான் வந்து நம்ம கொத்தி களையெல்லாம் எடுக்கணும், உரம் போடுறது அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்கணும். இது பாருங்க, இந்த மாதிரி தரமுள்ள குச்சியை தான் எடுக்கணுமா. நிறையா கொஞ்சம் கருப்பு கலராக மாறி இருக்கிறத வந்து எடுத்தோம்னா அது வந்து முளைப்பு திறன் வந்து அதில் கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. நல்லா புது குச்சியை பார்த்து தான் எடுத்து நம்ம வந்து பதியம் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல இருந்து தான் ஒரு தாத்தா எடுத்துகிட்டு வந்து பதியம் போட்டு வச்சிருக்காரு. அவரும் வந்து திராட்சை தோட்டம் தான் வச்சிருக்காங்க. போன வருஷம் வந்து அவருக்கு காய்க்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதில் வந்து ஒரு 10 செடி போயிருச்சு, அதுக்காக தான் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சேன் ஒரு 25-30 குச்சி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவுக்கு நல்லாவே வந்திருக்கு. எல்லா குச்சிலையும் வந்து மொட்டு தெரியுது. மொட்டு அதாவது வந்து இலைகள் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி தான் எந்த ஒரு பராமரிப்புமே இல்லாமல் நட்டு வச்சோம்பா வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு.
இதுலேருந்து ஒரு 5 குச்சி எடுத்துகிட்டு போய் நம்ம கேட்ட நண்பருக்கு வந்து அமுச்சு வைக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டால், இப்போ பிடுங்கினா வந்து வேர் போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஒரு அரை அடியிலேருந்து ஒரு அடிக்குன்னா அந்த கொடி மேலே வந்துச்சுன்னா அதுக்கப்புறமா நம்ம வந்து வேரோட பிடுங்கி ஒரு கவர் பண்ணி அமுச்சோம்னா ஒரு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் சொன்னார் நமக்கு. இப்போ பிடுங்கிட்டோம்னா ஒன்றுமே ஆகாதுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது எதுக்கு இந்த மாதிரி நட்டு வச்சிருக்காரு பாருங்க. இந்த மாதிரியும் வந்து பதியம் போடலாம். ஆனால் நம்ம ஒரு கவர் மூலயமா பேக் பண்ணி அதில் வந்து பதியம் போட்டு வச்சோம், நல்லா உரமாக தரமான கலவைகளை உரங்களை கலந்து நம்ம போட்டு வச்சோம் அப்படின்னு நினச்சோம்னா வந்து ஒரு நல்ல குச்சி வந்து நல்லா வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். தாத்தா வந்து 10 குச்சி தான் எனக்கு தேவை, அதுக்காக தான் நான் இவ்வளோ போட்டேன், சும்மா சாதாரணமாகவே நட்டு வச்சேன், இந்த அளவுக்கு நல்லா வந்திருக்கு. இதெல்லாம் வந்து நாட்டு திராட்சை இப்போ தான் வந்து மக்கள் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க நம்மக்கிட்ட, நம்ம வந்து கொடுக்கணும். பாருங்கள், நாட்டு திராட்சை குச்சி தான் இது. இதில் எதனா ஒரு சின்ன மாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பக்கத்து தோட்டத்தில் வந்து ஜம்போ திராட்சையும் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து seedless, அதாவது வந்து விதை இல்லாத குச்சி இருக்குது. அந்த மாதிரி குச்சியும் வந்து மிக்ஸ் ஆயிடுச்சுன்னா தான் நமக்கு பிரச்சனை. ஆனால் தாத்தா வந்து கரெக்டாக அந்த இடத்துல கட் பண்ணுற இடத்துலையே போயிட்டு அந்த நாட்டு திராட்சை கொடியை மட்டும் கட் பண்ணி கையிலே எடுத்துகிட்டு வந்து நான் நட்டு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதுவும் வந்து பாருங்கள், திராட்சை தோட்டத்துக்கு தான் ரெடி ஆகிட்டு இருக்குது. இதில் வந்து பாகர் இந்த மாதிரி சுரக்காயெல்லாம் போட்டு வச்சுருந்தாராம். அதெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ இந்த அவர் நிற்கிற இடத்துலையும் வந்து திராட்சை குச்சி தான் நட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. வர்றதுக்கு வந்து ஒரு 3-4 வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போதைக்கு வந்து நல்லா ரேட்டும் போகுது. நம்ம இது கீழே வந்து இந்த கல்லெல்லாம் பிடுங்கி போட்டுட்டோம்னா அடுத்தது வந்து திரும்ப இந்த மாதிரி திராட்சை தோட்டம் அமைக்கணுன்னாக்கா அதுக்கு நிறைய காசு செலவாகும். அதனால் இந்த தோட்டத்தை வந்து விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. மேலும் இந்த மாதிரி வீடியோக்களுக்கு சேனல் பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.